இந்தாங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. நீங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்டீங்கன்னா மூணாவது அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்களும் வருவாங்க. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அவங்க வருவாங்க, மெதுவாக சாப்பிடுவாங்க. தண்ணி குடிங்க. ஆ சூப்பர், வெரி குட். எதுக்கு துணி நோண்டுறீங்க? ஆ வெரி குட். அம்மா தான் போட்டிருக்காங்க உள்ள ஓம்புடி தண்ணியில். சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. குட்டி இல்லைம்மா, பயப்படுறாங்க. சாப்பிடு. காலியா?